இன்னைக்கு நான் சுமக்கல ஆண்டவரே. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் எந்த மனுஷனை ஆசீர்வதிப்பதற்கு திட்டமிடுகிறாரோ அந்த நேரம் தான் உன் குடும்பத்தில் பிரச்சனையும் சோர்வையும் பிசாசு கொண்டு வருவான். கர்த்தர் எப்ப ஒரு சந்ததியை உயர்த்த நினைக்கிறாரோ அப்பதான் அந்த மனுஷனுக்கு வாழ்க்கையில பின்மாற்றத்தை பிசாசு கொண்டு வருவான். இன்னைக்கு யார் அப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடு. உன் பிள்ளைக்கு ஆசீர்வாதத்தை நீ காண போற இந்த நேரம் நீ ஆண்டவரை விட்டு தூரமா போகாத. உன் அநேக நாளா நீ வடித்த கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் வரப்போகுது. இந்த நேரம் ஆண்டவருக்கு ஆராதனை, ஆண்டவருடைய காரியத்தை விட்டு விலகி போகாத. கர்த்தர் உன்னை எச்சரிக்கிறார் இயேசுவின் நாமத்தினாலே. உன் பிள்ளைக்கு வருகிற ஆசீர்வாதத்தை நீ காணணும்னா, உன் குடும்பத்துக்கு வர ஆசீர்வாதத்தை நீ பார்க்கணும்னா சத்துருவுக்கு இடம் கொடாதிருப்பாயாக. சத்துருவுக்கு இடம் கொடாதிருப்பாயா. இல்ல ஆண்டவரே, என் கட்டவிழ்க்கப்பட்ட இடத்துல நான் வருவேன், என்ன நீ கொண்டு நிறுத்தின இடத்துல நிற்பேன். எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? எத்தனை பேர் இன்னைக்கு சொல்லுகிறீங்க, ஆண்டவரே உம்மை விட்டு தூரமாய் நான் நிற்கிறேன், உம்மை விட்டு நான் விலகி போனேன். இஸ்ரவேல் ஜனங்கள் கானானின் அருகிலே வந்து கானானை பார்த்த பிறகு ஒரு கூட்டம் சோர்ந்து போனாங்க. சுதந்திரிக்க வேண்டிய நேரத்தில் பின்வாங்கி போனாங்க. பின்வாங்குகிறவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இருக்காது. இன்னைக்கு எந்த இடத்துல தெய்வத்தை விட்டு தூரமாய் நிற்கிறார், எந்த இடத்துல ஆண்டவரை விட்டு தூரமாய் பிசாசு தந்திரமாய் உன்னை அழைத்த தேவ திட்டம் உன்னிலே நிறைவேறாம, உன்னை அழைத்த தேவ சித்தம் உன்னிலே நிறைவேறாம, உன்னை அழைத்த தேவ திட்டம் உன் குடும்பத்தில் நிறைவேறாம உன்னை ஆண்டவரை விட்டு தூரமாய் மாற்றி வைத்திருக்கிறார். பிள்ளைகள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. கடந்த மே ஜூன் மாசத்திலிருந்து இந்த ஏப்ரல் வரை ஸ்கூலுக்கு போனாங்க. அந்த பிள்ளை இந்த எக்ஸாம் எழுதலைன்னா, இந்த ஆனுவல் எக்ஸாம் எழுதலைன்னா ஒரு வருடம் படித்த படிப்பு வீண். சில குடும்பங்கள், சில ஆத்துமாக்கள், நீ எத்தனை நாள் உபவாசித்து ஜெபித்த, அதிகாலையில் உன் தேசத்துல சப்தத்தை உயர்த்தி ஜெபித்த, இரவு நேரம் சப்தத்தை உயர்த்தி பாடி துதித்த, ஆனா இந்த கடைசி எக்ஸாம்ல, இந்த கடைசி தேவனுடைய பரீட்சையில இன்னைக்கு நீ தோற்று போவனா, இன்னும் நீ ஒன்னாவதுல இருந்தான் திருப்பி வரணும். இன்னும் நீ ஒன்னாவதுல. என்னை கர்த்தர் உன்னோடு தெளிவாய் பேசுகிறார். மனுஷ வார்த்தை கேட்காத, மனுஷன் உன்னை இடறி போவதற்கு செய்வான். மனுஷ வார்த்தை கேட்காத. என்ன அழைத்தவர் என்ன கொண்டு வந்து சபைக்குள்ள நான் உறுதியாய் நிற்பேன் ஒப்பு கொடுக்கிறவங்க, என்னென்ன துன்பங்கள் வந்தாலும், என்னென்ன பிரச்சனை வந்தாலும் என்னை அழைத்தவருக்காய் நான் நிற்பேன். யார் எதை சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் கர்த்தருக்காய் நிற்பேன். கரங்களை தட்டி ஒப்பு கொடுத்து ரீபாலாபா உரபாலா வரபா ரபதுரி கரபா ரீபா ரபா ரபா ரபதுரி கரபா. இந்த காலை பகல் ஆராதனையில கர்த்தருடைய மகிமை ஒரு விஷயம் கூட எங்களை பலப்படுத்தட்டும். ஆயிரம் பிரச்சனைகள் எங்களுக்கு விரோதமாய் வரலாம், ஆயிரம் எதிர்ப்புகள் எங்களுக்கு விரோதமாய் வரலாம், எத்தனை போராட்டங்கள் எங்களுக்கு விரோதமாய் வரலாம். விசுவாச வாழ்க்கையை விட்டு நாங்கள் சோர்ந்து போக, விசுவாச வாழ்க்கையை விட்டு நாங்கள் தளர்ந்து போக, எத்தனை பிரச்சனைகள் எங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் அழைத்தவரு அழைத்தவரு உம்மிலே நிலை நிற்க பலன் தாரும், உம்மிலே நிலை நிற்க கிருபை தாரும், உம்மிலே நிலை நிற்க பலன் தாரும். இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உணர்த்துகிறபடினால சொல்லுகிறேன், உன்னை வைத்த இடத்துல வந்து நில்லு, உன்னை வைத்த இடத்துல வந்து நில்லு. பேதுருவே, பேதுருவே, இயேசுவோடு நீ இருக்க வேண்டியவன் இப்ப எங்க இருக்கிற? நிர்வாணமாய் கடலிலே குதிச்சிட்டேன். நிர்வாணமாய் கடலில் இயேசுவோடு இருக்க வேண்டியவன். பேதுருவே, இயேசுவோடு இருக்க வேண்டிய நீ இன்னைக்கு எங்க இருக்கிற? யூதாசே, உன்னை ஆண்டவர் அழைத்தார், இயேசுவோடு இருக்க வேண்டிய நீ இப்ப எங்க இருக்கிற? பிரதான ஆசாரியரிடத்துல போய் நான் இயேசுவை விலை பேசி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் இந்த நாள் துக்கத்தோடு எங்க இருக்கிற நீ? ஆதாமே, ஆதாமே, உன்னை நான் எங்க உட்கார வச்சேன்? உன்னை எவ்வளவு மேன்மையான தோட்டத்தை உனக்கு நான் தந்து, நீ இப்ப எங்க இருக்கிற? நான் நிர்வாணியாய் செடிகளுக்கு பின்பு ஒளித்து கொண்டிருக்கிறேன். ஏன் இதை செய்த? ஆண்டவர் மனுஷனுக்கு வார்த்தை கேட்டுட்டேன்ப்பா. ஆண்டவர் இந்த பிசாசு வஞ்சக பிசாசின் வார்த்தையை கேட்டுட்டேன். இல்ல, கர்த்தர் இந்த கிருபையின் காலத்துல சொல்லுவார், நீ வா, திரும்பி வா, திரும்பி வா. கர்த்தருடைய பாதத்துல உன் சந்ததிக்கு குறித்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், உன் பிள்ளைகளுக்கு குறித்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உன்னை உயர்த்த வல்லமையுள்ளவர். நீ ஜனத்தின் நடுவில் வெட்கப்படுவதில்லை. உன்னை கர்த்தர் வெட்கத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல. ரபா லகா துனா ரபா ரபா ரீபா ரபா ஷம்தா ரகா துனா ரபா. ரத்ததால ஜெயம், ரத்ததால ஜெயம், ரத்ததால ஜெயம். ஆமென். உமக்கு நன்றி. வார்த்தைகள் கிரியை செய்யட்டும், வார்த்தைகள் கிரியை செய்யட்டும், வார்த்தைகள் கிரியை செய்யட்டும். ஆண்டவருடைய வசனம் கிரியை செய்யட்டும். நிலைநாட்டின இடத்திலே நின்று கனி கொடுக்கிற, பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்கிற அனுபவம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வீடுகளுக்கு அனுப்புகிறபடினால் கரங்களை தட்டி அப்பாவை.